வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் சினிமா பாக்ஸ் ஆபீஸ்ல என்னதான் நடந்துச்சுன்னு ஒரு அலசல் பாத்துடலாம். இது வெறும் நம்பர்ஸ் பத்தின கதை மட்டும் இல்ல, இதுல பெரிய பெரிய முதலீடுகள், எதிர்பார்க்காத வெற்றிகள், ஏன் மிகப்பெரிய தோல்விகளும் அடங்கியிருக்கு. இத பத்தி எல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த நம்பரை பாருங்க, ஐநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய். இது என்ன நம்பர்னு யோசிக்கிறீங்களா? இது வேற எதுவும் இல்ல, இந்த வருஷத்தோட நம்பர் ஒன் படமான கூலியோட வேர்ல்டு வைட் கலெக்ஷன் தான் இது. சினிமா வர்த்தக உலகையே ஒரு நிமிஷம் திரும்பி பார்க்க வச்ச ஒரு பிரம்மாண்டமான எண்.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு படம் ஜெயிக்கணும்னா அதுக்கு பெரிய பட்ஜெட் போட்டே ஆகணுமா, இல்ல கம்மி செலவுல பெரிய வெற்றிகளை கொடுக்க முடியாதா? வாங்க, இதுக்கான பதில இந்த பகுப்பாய்வுல தேடலாம்.
சரி வாங்க, முதல்ல இந்த வருஷத்தோட பாக்ஸ் ஆபீஸ் கிங் யாருன்னு பாப்போம். கூலியோட கணக்க பாத்தீங்கன்னா பட்ஜெட் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஆனா வேர்ல்டு வைட் கலெக்ஷன் ஐநூத்தி பதினெட்டு கோடி. அதனால தான் இது ஒரு சூப்பர் ஹிட். சொல்லப்போனா பெரிய பட்ஜெட் பெரிய லாபம் அப்படிங்கிற ஃபார்முலாவுக்கு இது ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள். ஆனா அதிகமா செலவு பண்ற எல்லா படமும் இதே மாதிரி ஜெயிக்குதா? கண்டிப்பா இல்ல. பெரிய முதலீடுகளுக்கு ஒரு இருண்ட பக்கமும் இருக்கு. அதாவது பிரம்மாண்டமான செலவுகள் எப்போதுமே பிரம்மாண்டமான வெற்றியை தராது. அதுக்கு சில உதாரணங்களை இப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, தக் லைஃப் மற்றும் விடாமுயற்சி ரெண்டுமே பயங்கர எதிர்பார்ப்போட வந்த படங்கள். ஆனா என்னாச்சு? தக் லைஃபோட பட்ஜெட் இருநூறு கோடி, ஆனா வசூல் வெறும் தொண்ணூத்தி ஏழு கோடி தான். அதே கதை தான் விடாமுயற்சிக்கும். நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி பட்ஜெட்ல எடுத்து நூத்தி முப்பத்தஞ்சு கோடி தான் கலெக்ட் பண்ணுச்சு. பாக்ஸ் ஆபீஸ்ல ரெண்டுமே டிசாஸ்டர்னு முத்திர குத்திட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த ரெண்டு படங்களோட மொத்த பட்ஜெட் மட்டும் கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய். ஆனா இந்த முதலீடு லாபத்தை கொண்டு வரல. இதுல இருந்து என்ன தெரியுது? பெரிய பட்ஜெட் படங்கள்ல ரிஸ்க் எவ்ளோ பெருசுன்னு இதுவே ஒரு பெரிய உதாரணம்.
சரி, பெரிய படங்களோட கதையை பார்த்தாச்சு. இப்போ வாங்க இந்த வருஷத்தோட ரியல் சர்ப்ரைஸ் பேக்கேஜஸ் யாருன்னு பார்க்கலாம். இந்த பெரிய பட்ஜெட் ஃபார்முலாவே தலைகீழா மாத்துன சில படங்களை பத்தி தான் பேச போறோம்.
அப்போ ஒரு படத்தை Blockbuster ஆக்குறதுக்கு உண்மையான ரகசியம் தான் என்ன? அது பட்ஜெட்ல மட்டும்தான் இருக்கா? இல்லவே இல்ல. அதுக்கான பதில சில படங்கள் சொல்லுது, வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, முப்பத்தி ஏழு கோடி. என்னடா இவ்ளோ கம்மியா இருக்குன்னு பாக்குறீங்களா? இது டிராகன் படத்தோட பட்ஜெட். ஆனா இந்த படம் நூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் செஞ்சு ஒரு மெகா Blockbuster ஆச்சு. அடுத்து முப்பது கோடி. இது டியூட் படத்தோட பட்ஜெட். இந்த படமும் சும்மா இல்ல, நூத்தி பதிமூணு கோடிக்கு மேல வசூல் பண்ணி Blockbuster லிஸ்ட்ல ஜம்முன்னு உட்காந்துருச்சு. ஆனா எல்லாத்த விட பெரிய ஷாக் இதுதான், வெறும் ஏழு கோடி ரூபாய். யோசிக்கவே முடியல இல்லையா? இது டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட பட்ஜெட். இந்த படமும் தன்னோட பட்ஜெட்டை விட பன்னெண்டு மடங்குக்கு மேல வசூல் செஞ்சு இந்த வருஷத்தோட மிகப்பெரிய வெற்றிகள்ல ஒன்னா அமைஞ்சது. இந்த சார்ட் பாத்தீங்கன்னா எல்லா விஷயமும் பளிச்சுன்னு புரியும். அதாவது நாம செலவு செஞ்ச ஒவ்வொரு ரூபாய்க்கும் எந்த படம் அதிக லாபம் தந்திருக்குன்னு பாருங்க. கூலி ஒரு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒன்றரை ரூபாய் சம்பாதிச்சது. டிராகன் நாலு ரூபாய். ஆனா டூரிஸ்ட் ஃபேமிலி பாத்தீங்களா, ஒரு ரூபாய்க்கு சுமார் பன்னெண்டு ரூபாய் முப்பது பைசா. இதுதான் உண்மையான ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். மலைப்பா இருக்கு இல்லையா?
சரி, இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் வச்சு நாம என்ன முடிவுக்கு வரலாம்? ஒரு சினிமாவோட வெற்றிய பத்தி இது நமக்கு என்ன சொல்லுதுன்னு இப்ப பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம பார்த்ததை வச்சு Blockbuster அப்படிங்கிற வார்த்தைக்கே நம்ம ஒரு புது அர்த்தம் கொடுக்கலாம். Blockbusterனா ஒரு படம் மொத்தமா எவ்வளவு வசூல் பண்ணுச்சுங்கிறது மட்டும் இல்ல, அது போட்ட முதலீட்டுக்கு எவ்வளவு அசாதாரணமான லாபத்தை திருப்பி கொடுத்துச்சு அப்படிங்கிறது தான் அசல் கணக்கு. அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ஒரு படத்தோட உண்மையான வெற்றி அது மொத்தமா எவ்வளோ சம்பாரிச்சதுங்கிறத விட அது செலவு செஞ்ச ஒவ்வொரு ரூபாய்க்கும் எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்துச்சுங்கிறதுல தான் இருக்கு. இறுதியா ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வை முடிக்கிறேன். சினிமாங்கிற இந்த பெரிய ஆட்டத்துல அடுத்த பெரிய வெற்றி ஒரு பிரம்மாண்டமான படமா இருக்க போகுதா, இல்ல அந்த பிரம்மாண்டத்தையே ஜெயிக்கிற ஒரு சின்ன படமா இருக்க போகுதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?